ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபாதமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதினாறு பயோவிரத வழிபாட்டு முறையை நிறைவேற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் அறுபத்தி ஒன்று. தாயேவ நியமா சாக்ஷாத் தாயேவ ச யம உத்தமாக தபோதானம் விரதம் யக்ஞோ ஏன துஷ்யதி அதோ அதோக்ஷஜ. டிரான்ஸ்லேஷன். அதோக்ஷஜர் எனப்பட எனப்படுபவரான பகவானை திருப்திப்படுத்துவதற்கு இதுவே மிகச்சிறந்த முறை. இதுவே எல்லா கட்டுப்பாட்டு நியமங்களிலும் சிறந்ததும் மிகச்சிறந்த தவமும் தானம் கொடுப்பதற்கான மிகச்சிறந்த முறையும் மிகச்சிறந்த யாக முறையும் ஆகும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். பகவான் கிருஷ்ணரை அல்லது பகவான் வாசுதேவரை விஷ்ணுவை திருப்திப்படுத்துவதில் ஒருவன் ஸ்ரத்தை கொள்ளவில்லை என்றால் பெயரளவிலான அவனது மங்கள செயல்கள் அனைத்தும் பலனற்றவை ஆகும். மோகாச்சா மோக கர்மானோ மோகஞான விசேதசக என்று பகவத்கீதை கூறுகிறது. அவன் குழப்பமடைந்தவனாக இருப்பதால் அவன் தனது நம்பிக்கையிலும் ஏமாற்றமடைகிறான், தனது செயல்களிலும் ஏமாற்றமடைகிறான், தனது அறிவிலும் ஏமாற்றமடைகிறான். இது சம்பந்தமாக ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகுரார் பின்வருமாறு கூறுகிறார். நுபுப்சகம் அனு பும்சகேனேதி ஆதி நைகத்வம். ஒருவனால் சக்தி வாய்ந்ததையும் சக்தி இல்லாததையும் சமப்படுத்த முடியாது. ஒருவன் எதை செய்தாலும் எந்த வழியை பின்பற்றினாலும் சரிதான் என்று நவீன மாயாவாதிகள் கூறுகின்றனர். இவர்களுக்கு இது ஒரு நாகரிகமாக உள்ளது. ஆனால் இவையெல்லாம் முட்டாள்தனமான பேச்சுக்களாகும். இந்த முறை ஒன்றுதான் வாழ்வில் வெற்றியளிக்க கூடியது என்று இங்கு உறுதிப்படுத்தப்பட்டு உள்ளது. ஈஸ்வர தர்ப்பம் வினா சர்வம் ஏவ விபலம். விஷ்ணு திருப்தியடையவில்லை என்றால் ஒருவரது புண்ணிய செயல்கள், மதச் சடங்குகள் மற்றும் யாகங்கள் ஆகிய அனைத்தும் வெறும் காட்சிக்குரியவை மட்டுமே ஆகும்.
அவற்றால் எந்த மதிப்பும் இல்லை. துரதிர்ஷ்டவசமாக வெற்றியின் ரகசியம் மூடர்களுக்கு தெரியவில்லை. ந தே விதுக ஸ்வார்த்த கதிம் ஹி விஷ்ணும். பகவான் விஷ்ணுவை திருப்திப்படுத்துவதில்தான் நிஜமான சுயநலம் நிறைவு பெறுகிறது என்பதை அவர்கள் அறியவில்லை. பதம் அறுபத்தி இரண்டு. தஸ்மாத் ஏதத் விரதம் பத்ரே பிரயதா ஸ்ரத்தையா ஆச்சர பகவான் பரிதுஷ்டத்தே வரான் ஆசு விதாஸ்யதி. Word by word meaning. தஸ்மாத் ஆகவே, ஏதத் இந்த, விரதம் விரதத்தை அனுஷ்டித்தல், பத்ரே எனது அன்பிற்குரிய பெண்ணே, பிரயதா விதிகளையும் கட்டுப்பாட்டுகளையும் கட்டுப்பாடுகளையும் அனுஷ்டிப்பதன் மூலமாக, ஸ்ரத்தையா நம்பிக்கையுடன், ஆச்சர நிறைவேற்று, பகவான் பரமபுருஷ பகவான், பரிதுஷ்ட மிகவும் திருப்தியடைந்து, தே உனக்கு, வரான் வரங்களை, ஆசு மிக விரைவில், விதாஸ்யதி அளிப்பார். டிரான்ஸ்லேஷன். ஆகவே என் அன்பிற்குரிய பெண்ணே, கட்டுப்பாட்டு விதிகளை உறுதியாக பின்பற்றி இந்த விரதத்தை நீ மேற்கொள்ள வேண்டும். இந்த முறையினால் பகவான் கிருஷ்ணர் வெகு விரைவில் திருப்தியடைந்து உனது ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றுவார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதினாறு பயோவிரத வழிபாட்டு முறையை நிறைவேற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் அறுபத்தி ஒன்றுடைய பதம் அறுபத்தி ஒன்று அறுபத்தி இரண்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. மேலும் ஸ்ரீமத் பாகவதம் எட்டாம் ஸ்கந்தத்தின் பயோவிரத வழிபாட்டு முறையை நிறைவேற்றுதல் என்னும் தலைப்பை கொண்ட பதினாறாம் அத்தியாயத்திற்கான ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரி போல்.